அழகு என்பது வெறும் வெளிப்புற தோற்றத்தை மட்டும் குறிப்பதல்ல. அதை மிக அழகாக மூன்று வகைகளாக. மனதின் அழகு. பல நேரங்களில் ஒருவரின் உண்மையான அழகு அவரது மனதில்தான் வெளிப்படுகிறது. நல்ல எண்ணங்கள், கருணை, இரக்கம், அன்பு, பொறுமை போன்ற உயரிய குணங்கள் ஒரு மனிதரை உள்ளபடியே அழகாக்குகின்றன. இந்த மனதின் அழகுதான் நிலைத்திருப்பது. முகத்தின் அழகு ஒரு காலகட்டத்தில் மங்கினாலும் மனதின் அழகு எப்போதும் பிரகாசிக்கும். இது மற்றவர்களிடம் நன்மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். வார்த்தைகளின் அழகு. சில நேரங்களில் நாம் பேசும் வார்த்தைகளிலும் அழகு குடிகொண்டிருக்கும். இனிமையான பேச்சு, மரியாதையான விவாதம், அடுத்தவர் மனம் புண்படாதவாறு பேசும் விதம், நம்பிக்கையூட்டும் சொற்கள் இவை அனைத்தும் ஒருவரின் ஆளுமையை மேம்படுத்தி கேட்பவர் மனதில் நல்லெண்ணத்தை உருவாக்கும். கடுஞ்சொற்கள் ஒருவரின் அழகை குறைக்கும் வேளையில் மென்மையான மற்றும் உண்மையான வார்த்தைகள் அவரை மேலும் அழகாக்கும். ஆகவே உண்மையான அழகு என்பது முகத்தில் மட்டுமல்ல, அது மனதின் தூய்மையிலும் வார்த்தைகளின் இனிமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.